சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கனியை தேடி அவங்க பார்த்தோம்னா சண்முகம் வந்து அவங்க இருக்கிற இடத்த எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வரும்போது அப்போ கனியை வந்து அழைச்சிட்டு போனார்ல ஆட்டோக்காரரு, அந்த வீடை கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா எல்லாருமே அங்கே வந்துடுவோம். அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது, கனியை எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் பார்த்தோம்னா அவங்க முத்துப்பாண்டி, அதுக்கப்புறமா வந்து ரத்னா, அறிவழகன் எல்லாருமே வந்து அந்த ஆட்டோக்கு பின்னாடி ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்தாங்களா அந்த கடைக்கு போகிறாங்க. அப்போ வந்து அவர் அந்த ஃபோட்டோலாம் எடுத்து அவங்க கண்டுபிடிச்சி கொடுத்துருந்தாங்க, இந்த ஆட்டோ தான் அப்படின்னு ரத்னா சொல்லவும், அதே நேரத்தில் பார்த்தோம்னா பரணியும் வீராவும் வந்து அவங்களும் விசாரிச்சுட்டு இருக்கும்போது அப்போ சண்முகம் வந்து அந்த ஆட்டோவை அவங்க வந்து அனுப்பி வைக்கிறாங்க பரணிக்கு, இந்த ஆட்டோ தான் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க பரணியும் வீராவை பார்த்தோம்னா ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்து ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட அந்த ஃபோட்டோவை காட்டி அவங்க வந்து விசாரிச்சுட்டு இருக்கும்போது இது நம்ம சோமோட ஆட்டோவாச்சு அப்படிங்கிறாங்க. என்ன நான் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பி போனோம் அப்படிங்கவும், என்னம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை நான் அந்த ஆட்டோவில் நான் என்னோட ஒரு பொருளை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது, அப்படியாம்மா அவர் வீடு இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பரணியும் வீரவும் பார்த்தோம்னா அவங்க சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, அவர் இருக்கிற இடம் வந்து கண்டுபிடிச்சாச்சு, நீங்க அந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா சண்முகமும் வந்து ஆட்டோக்காரர் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வீரா பரணி அவங்க வந்து இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ சண்முகம், ரத்னா, அறிவழகன் எல்லாருமே இவங்க வந்துடவும் அப்போ பரணி சொல்றாங்க, அங்கே பாத்தியா ஆட்டோ அங்கே நிற்கிது, அதுதான் ஒரு வீடு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சண்முகம் கோபத்தோட வராங்க. இப்போ முத்துப்பாண்டி சொல்றாங்க, அங்கே பாரு சண்முகம், நீ கொஞ்சம் அமைதியா இரு, நீ அவசரப்படாத, ஏன்னா நம்ம கனியை காப்பாற்றணும், இந்த ஆட்டோக்காரனை வச்சு தான் நம்ம காப்பாற்ற முடியும், அதனால நீ ஏதாவது பண்ணிடாத, நீ கொஞ்சம் அமைதியா இரு, நானே விசாரிக்கிறேன் அப்படிங்கும்போது அப்போ பரணியும் சொல்றாங்க, ஆமா சண்முகம், இப்போ நம்ம அவசரப்படக்கூடாது, ஏன்னா கனி இருக்கிற இடத்த நம்ம ஒன்றும் கண்டுபிடிக்கல, அதனால நீ அவசரப்பட்டு ஏதாவது செஞ்சிடாத அப்படிங்கும்போது அப்போ சண்முகமும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா முத்துப்பாண்டி போறாங்க. அப்போ வீராவும் முத்துப்பாண்டியும் வந்து அவர் வீட்டுக்குள்ளே போகவும் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே அவர் வந்து அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்காக இருக்கிறாரு. உடனே முத்துப்பாண்டி வீரம் பார்த்தோம்னா அவரை அடித்து கூட்டிகிட்டு வராங்க. எதுக்காக எங்களை பார்த்தது நீ பயந்து ஓடுற அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் ஒன்றுங்களையா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ தப்பு பண்ணலைன்னா எங்களை பார்த்து நீ பயந்து ஓட வேண்டிய அவசியமே கிடையாது, எங்களை பார்த்து நீ பயந்து போறேன்னா அப்போ ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறதானே அர்த்தம், என்ன தப்பு பண்ணியிருக்கிற அப்படிங்கும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நான் ஒரு தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கனியோட ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. அம்மா இந்த பொண்ணை நீ தானே மத்தியானம் ஸ்கூல்ல இருந்து அழைச்சிட்டு போன அப்படிங்கும்போது இதை பார்த்ததுமே உடனே அவர் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க போலுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ, அப்படிலாம் நான் வந்து இந்த பொண்ணை கூட்டிகிட்டே போகல, சொல்ல போனாக்கி அந்த பக்கம் கூட நான் போகல அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லும் போது ரத்னாவும் அறிவழகன் அவங்க வராங்க. வந்ததுமே அறிவழகன் பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. அப்போ சண்முகமும் கோவத்தோட அடிக்கிறதுக்காக போகும்போது பரணி வந்து தடுக்கிறாங்க. நீ கொஞ்சம் பேசாம இரு, அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்களா, நீ எதுவும் பண்ணிடாத, கனியை நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும், அதனால நம்மளுக்கு இருக்கிற ஒரே துருப்பு சீட்டு அவர் தான், நீ அடிச்சேன்னா அதோட அவன் கதையே முடிஞ்சு போயிடும், நீ இருக்கிற கோவத்துக்கு, அதனால நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து சண்முகத்தை அடக்கி வச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அறிவழகனும் ரத்னாவும் வந்து அவங்க திட்டுறாங்க. திட்டுறது மட்டும் இல்லாமல் அடிக்கவும் செய்யறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ஸ்கூலுக்கு நீ வந்தது மட்டும் இல்லாம எங்க வீட்டு பொண்ணையும் நீ வந்து பொய் சொல்லி நீ அழைச்சிட்டு போயிருப்ப, உண்மையை சொல்லு, நீ வந்ததுக்கு எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்குது, உண்மையை சொல்லு அப்படிங்கவும் இப்போ முத்துப்பாண்டி அவங்க ஸ்டைலில் அவங்களும் விசாரிக்கவும் ஒரு கட்டத்தில் அவர் உண்மையை சொல்லியிருந்தாரு. ஆமாம், நான் தான் அந்த பொண்ணை அழைச்சிட்டு போனேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு போய் சொல்லிட்டு நீ அழைச்சிட்டு போயிருப்ப, எங்கடா அழைச்சிட்டு போய் இந்த பொண்ணை கொண்டு விட்டுருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே வந்து அவங்க திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே அந்த அமைச்சர் வீட்டுக்கு தான் நான் அழைச்சிட்டு போனேன் அப்படிங்கிறாங்க. எதுக்காக நீ அவர் வீட்டுக்கு நீ அழைச்சிட்டு போயிருக்கிற அப்படிங்கும்போது அவர் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே எல்லாரும் ஆவேசம் அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாம சண்முகம் ஓடோடி வந்து அவனுக்கு பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரிக்கு பண்ணியிருப்ப அப்படிங்கும்போது நான் என்னங்கய்யா பண்றதுக்கு, அவங்க சொன்ன வேலையை நான் செஞ்சு கொடுத்தா அவ்வளவுதான் அப்படிங்கும்போது உடனே முத்துப்பாண்டி சொல்றாங்க, அங்க பாரு சண்முகம், இவனை அடிச்சு பிரயோஜனம் கிடையாது, நம்ம உடனே போனாதான் நம்ம கனி அவங்க கிட்ட இருந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கவும் உடனே பரணியும் சொல்றாங்க, ஆமா இவனை நான் பாத்துக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு வீரா பார்த்தோம்னா அவனை அழைச்சிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இவங்க எல்லாருமே வந்து அமைச்சரோட வீட்டுக்கு அங்க வரவும் இங்க பார்க்கும்போது கனியை தான் காட்டுறாங்க. கனி அழுதுகிட்டே இருக்கும்போது அப்போ கனியை வந்து அந்த பூஜையில வந்து உட்கார வைக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்ததுமே கனி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக என்ன இப்படி உட்கார வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது இங்கே பாரு, நீ அமைதியாக இருந்தேன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாலை எடுத்து அந்த பொண்ணு கழுத்தில் போடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே வந்து கனி வந்து அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ஏதோ தப்பு பண்ணுறீங்கன்னு தெரியுது, எங்கள் அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், உங்க எல்லாருடைய கதையை முடிச்சிருவாரு அப்படிங்கவும் என்னடி நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், வந்ததுலேருந்து உங்கள் அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு இருக்கிற, என்ன அவன் பெரிய ஆளா என்ன எங்களை விடவும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கனி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ தப்பான முடிவு எடுத்திருக்கிற, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னடி நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்கிற, மாலையை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு கனி கழுத்துல மாலையை போட்டு விடுதாங்க. கனி வந்து அந்த மாலையை கழட்டி எறிகிறதுக்காக இருக்கும்போது ரெண்டு பேரும் அவங்க கையை பிடிச்சிக்கிட்டுதாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவ கழுத்துல தாலியை கட்டுங்க அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா அவரும் வந்து கனி கழுத்துல தாலி கட்டுறதுக்காக வராங்க. கனி வந்து அதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைஞ்சு அவங்க வந்து அங்கேருந்து கிளம்பி ஓடுறதுக்காக இருக்கவும் ஆனால் 2-3 பேர் அவங்கள பிடிச்சி வச்சிருக்கனால கனியால எதுவுமே பண்ண முடியல. தாலி கட்டுற நேரத்தில் வரும்போது கரெக்டாக வந்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே வராங்க. வந்ததுமே அவங்க கனி சண்முகத்தை பார்க்குறாங்க. அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சத்தம் போடவும் அடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே என்னடா பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவனை அடிச்சு தூக்கி வெளியே போடுங்க அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து சண்முகத்து கூட முத்துப்பாண்டி வீரான்னு எல்லாருமே வந்துடவும் எல்லாரும் போட்டு அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போ கனி ஓடோடி வந்து அவங்க அண்ணனை கட்டி பிடிச்சி அவங்க கண்கலங்கி அழுதுட்டு இருக்கும்போது நீ அழாத கனி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கவும் அப்போ முத்துப்பாண்டி பார்த்தோம்னா எல்லாருமே வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு ஒரு சின்ன பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்காக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் அடிச்சு வாங்கி அவங்க வந்து அழைச்சிட்டு போகவும் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப கனி வந்து சொல்றாங்க, அண்ணா கொஞ்சம் இருன்னு அப்படின்னு சொல்லவும் என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அமைச்சரோட பொண்டாட்டி கணத்துல பலார் பலார்னு கனி போட்டு அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி நீ செஞ்சிருப்ப, எங்க அண்ணனை பத்தி நான் சொல்லும் போதெல்லாம் பெரிய வாய் பேசிட்டு இருந்தே, இப்போ புரிஞ்சுச்சா எங்க அண்ணன் யாருன்னு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இப்படிலாம் பண்ணியிருப்ப, அதாவது பதவி ஆசையில நீ இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர் கணத்துலையும் கனி வந்து பலார் பலார்னு அறைய விடுறாங்க.
உங்களுக்கெல்லாம் வந்து நான் இதை விட விட்டேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுங்க. எங்கள் அண்ணன் கையில் மட்டும் நீங்கள் சிக்கியிருந்தீங்க, உங்கள் ரெண்டோருடைய கதையை முடிச்சிருப்பாங்க. இப்போ மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்களா எங்கள் அண்ணனை பற்றி, எங்கள் அண்ணன் யாருன்னு தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லவும் அவங்க ரெண்டு பேரும் அப்படியே கூனி குறுகி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ சண்முகமும் முத்துப்பாண்டி பரணி எல்லாருமே போட்டு அவங்கள வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களா ஒரு மனுஷ ஜென்மங்களா, இப்படி ஒரு சின்ன பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்காக இருந்தீங்களே, உங்க பதவி முகம் போகவே செய்யாதா, இப்படியா பண்ணுவீங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்கள வெளுத்து வாங்கிட்டு இருக்கவும் அவங்களும் வந்து தலை குனிஞ்சு ரெண்டு பேரும் போகவும் அடுத்த பார்த்தோம்னா கனி வந்து அண்ணா நல்ல வேளையா நீ வந்தண்ணா, நீ கொஞ்ச நேரம் மட்டும் கழிச்சு வந்திருந்தேன்னா இவன் என் கழுத்துல தாலி கட்டியிருப்பானா அப்படிங்கும்போது கனி நீ பயப்படாத கனி அப்படின்னு சொல்லிட்டு பரணி ரத்னா எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பரணி சொல்றாங்க, இது தப்புக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன், நான் மட்டும் ஒன்று நாங்கள் போகும்போது ஊட்டிக்கு கூட்டிட்டு போயிருந்தோம்னா கண்டிப்பா அந்த தப்பெல்லாம் நடந்திருக்காதுல கனி அப்படிங்கவும் அப்போ கனி வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை மதினி, நீங்கள் எல்லாரும் என் நல்லதுக்கு தான் சொன்னீங்க, ஆனால் நான் தான் வந்து உங்கள் கூட வரணும்னு சொல்லிக்கிட்டு ஆசையில் இவன் கூப்பிட்டான்னு சொல்லிக்கிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதனால நான் செஞ்ச தப்பு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கனியை அழைச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வரவும் அப்போ வைகுண்டம் அவங்கள பார்த்ததுமே வந்து சந்தோஷப்படுறாங்க. கனி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இசைக்கு எல்லாருமே வந்து கனி நீ வந்துட்டியான்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அடுத்தது வந்து ஆமாம் கனி எப்படி வந்து அந்த ஆளுக்கிட்ட வந்து மாட்டினான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே அடுத்ததாக பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து அவங்க விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் எப்படி நீங்கள் கனியை கரெக்டாக தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க விசாரிக்கும் போது அப்போ அமைச்சரும் அவங்க ஒய்ஃபும் வந்து சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் பாண்டியம்மாள் தான். ஏன்னா இந்த மாதிரிக்கு ஒரு ஜாதகத்தில் உள்ள பொண்ணு தான் வேணும்னு சொல்லணும், அதனால பாண்டியம்மா தான் வந்து கனியோட ஜாதகத்தை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு வந்து அவங்க ரெண்டு பேருமே உண்மையை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டதுமே முத்துப்பாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த பாண்டியம்மாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைவோம். அடுத்தது பார்த்தோம்னா வந்து பாண்டியம்மா வந்து கனியை பார்க்குறாங்க. உடனே அவங்களும் நல்லவங்க மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. கனியை வந்துட்டியாடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கவும் அப்போ முத்துப்பாண்டி அங்கே வராங்க. என்ன முத்துப்பாண்டி யார் இப்படி பண்ணாங்கன்னு ஏதாவது தெரிஞ்சிச்சா, அவங்க ஏதாவது சொன்னாங்களா அப்படிங்கவும் உடனே முத்துப்பாண்டி நேராக பாண்டியம்மாள் கிட்ட வராங்க. என்ன பெரியாத்தா நல்லா இருக்கிறியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் எங்கடா நல்லா இருக்கிறதுக்கு, கனி வந்து இந்த மாதிரிக்கு காணாமல் போனதுலேருந்தே நல்ல சாப்பாடும் கிடையாது, நல்ல தூக்கமும் கிடையாது, நான் எங்கே நல்லா இருக்கிறதுக்கு, இன்னைக்கு தான் நான் சந்தோஷமா இருக்கிறேன். எப்படியோ அன்னைக்கு உங்கள் அப்பா வந்து என்னை அடித்து வீட்டோட துரத்தி விட்டான், அதுக்கப்புறம் சண்முகம் தான் அந்த வீட்டில் அடைக்கலம் கொடுத்தான். சரி இங்கே வந்தாவது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தாக்கி கனி காணாமல் போயிட்டா, அதுக்கப்புறம் எனக்கு எங்கேருந்து சந்தோஷம் கிடைக்க போகுது, இப்போ தான் எனக்கு மனசு நிம்மதியாக இருக்கு அப்படின்னு சொல்லவும் முத்துப்பாண்டி பாண்டி மக்கணத்தில் பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத எல்லாரும் அதிர்ச்சி அடைவும் என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ முத்துப்பாண்டி நடந்த உண்மையில சொல்றாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.